ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சூடாக சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, சுட சுட தாளித்த சாதம். இந்த சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் செய்கிறது. ஸ்கூலுக்கெலாம் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். கேரட், பீன்ஸ், ப்ரக்கோலி போட்ட வதக்கல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ப்ரக்கோலி தான் கொஞ்சம் காஸ்ட்லி. கொள்ளு ரசம் ரொம்ப குளிராக இருக்கிறதுனால கொள்ளு ரசம் சாப்பிட்டா ரொம்ப இதமாக இருக்குது. நல்லா கார சரமாக. பிளெயின் ரைஸ் கொஞ்சம், கெட்டி தயிர், கூடவே மொறு மொறுன்னு ஆனியன் பக்கோடா, ஹெல்தி ஸ்நாக்ஸ் நிலக்கடலை உருண்டை. இது தாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. ஒரு லைக் கொடுங்க. Thank you.